பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மத்திக. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா விஷயங்களுக்கும் பரிபூரணமான முன்மாதிரியானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலின்படியே நடக்க கடமைப்பட்டவர்களாக முஸ்லிம்களாகிய நாம் இருக்கிறோம். அந்த வகையில் இல்லங்கள் என்பது அது ஒரு மஸ்ஜிதுக்கு ஒப்பானது. நம்முடைய இல்லங்கள் இருக்கிறதே, வீடுகள் இருக்கிறதே, அது மஸ்ஜிதுடைய தகுதியில் இருக்கிறது. ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பள்ளிவாசலுக்குள் நுழையும் பொழுதும் அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மத்திக, யா அல்லாஹ் ரஹ்மத்தின் வாசலை எங்களுக்கு திறம் திறந்து தருவாயாக, உன்னுடைய திருநாமத்தால் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருநாமத்தால் நான் இந்த வீட்டிற்குள் நுழைகிறேன், பள்ளிவாசலுக்குள் நுழைகிறேன். ரெண்டுக்கும் ஒரே துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்ப சொல்லித் தரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களுடைய வீடுகளை நீங்கள் தொழும் இடங்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய வீடுகளை தொழும் இடங்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள், தொழுகைக்காக வேண்டி ஒரு ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இதுவெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு சொல்லித் தந்த அருமையான வழிகாட்டுதலுக்குரிய முறைகளாகும். அந்த வகையில நம்முடைய ஊர்களிலே வீடுகள் கட்டும் பொழுது நம்முடைய சகோதர மதத்தவர்களோடு நாம் சேர்ந்து வாழ்வதினால் அவர்களை அனுசரித்து சில விஷயங்களை நாம் செய்வோம். ஆனால் காலப்போக்கிலே அல்லாஹு தஆலா அவர்களுக்கும் ஒரு ஹிதாயத்தை நசீபாக்கி கொண்டு வருகிறான். நாம் என்ன சொல்றோமோ அதை அவங்க செய்கிறாங்க. இப்போ நம்ம கடைபிடிச்ச இந்த நடைமுறை ஒரு சிறந்த அழகான நடைமுறையாக இருக்கிறது. வந்து நிலையை தூக்கி வைத்தோம், ஒரு துவா ஒன்று ஓதினோம், வந்து உள்ளே வந்து சந்தோஷமாக அமர்ந்து நாம் இருக்கிறோம் அல்லவா? இது போன்று எல்லா விஷயங்களிலும் மார்க்கத்தை உட்படுத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் சொன்னார்களோ அந்த முறையில் செய்வதன் மூலமாக பரக்கத்துகள் இருக்கிறது. முசீபத்துகளை விட்டும் ஷைத்தான்களை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுவோம். வீடுகளிலே மிக முக்கியமாக செய்யப்பட வேண்டிய வேலைகள் ஒன்று தொழுவது, இன்னொன்று குர்ஆன் திலாவத்துகள் செய்வது. இந்த இரண்டின் மூலமாக வீட்டிற்கு அபரிமிதமான பரக்கத்துகள் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹஜருல் அஸ்வத் கல்லை தூக்கி வைக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தை எல்லாம் ஒன்று கூட்டுறாங்க. அது வந்து ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு நுபுவத்து வருவதற்கு முன்பாகவே நடந்த சம்பவம். அது ரசூலுல்லாஹ்வுக்கு அப்போது இருபத்தைந்து வயது. அப்போது காபத்துல்லா புனர் நிர்மாணம் செய்யப்படுகிறது. அந்த நேரத்திலே யார் இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை தூக்கி வைப்பது என்ற விஷயத்திலே முடிவெடுக்கும் பொழுது யார் அதிகாலையிலே இங்கே உள்ளே நுழை இந்த அரங்கத்திற்குள் முதலாவதாக வருவாரோ அவர் வந்து இதை தூக்கி வைக்கட்டும் என்ற ஒரு, ஒரு முடிவை செய்தார்கள். அங்கு முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லோருக்கும் சந்தோஷமாகிவிட்டது. எல்லோருக்கும் பிடித்தமான மனிதர் ரசூலுல்லாஹ் அல் அமீன் அஸ்-சாதிக் என்று இருந்ததினால், நம்பிக்கைக்குரியவர் உண்மையாளர் என்ற நற்பெயர் பெற்றதினால், நீங்க எடுத்து வைக்கிறதுல எங்களுக்கு யாருக்கு எந்த சங்கடமும் இல்லை என்று எல்லா குடும்பத்தார்களும் ஒத்துக்கொண்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல வாங்க எல்லாருமா சேர்ந்து தூக்கி வைப்போம் என்று அவர்கள் ஒரு போர்வையை விரித்து அதன் மீது ஹஜருல் அஸ்வத் கல்லை வைத்து எல்லோருமாக சேர்ந்து அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை வைக்கக்கூடிய அந்த சுன்னத்தான நடைமுறையும் அதை அதன் அடிப்படையில் தான் எல்லோரும் ஒன்று கூட்டப்படுகிறார்கள் என்பதும் எல்லோ எல்லாவற்றிற்கும் ரசூலுல்லாஹ்வின் மூலமாக ஒரு சிறந்த முன்மாதிரியை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த வகையிலே ஒவ்வொரு விஷயத்திலும் மார்க்கம் என்ன சொல்கிறது, அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்த்து செய்தால் அதிலே பரக்காத்துகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா அத்தகைய பரக்கத்தை நிரப்பமாக இந்த வீட்டில் இந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கும் அதனுடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தஆலா தந்து நல்லருள் பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.